பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள்ல 4 வாசல் வச்சிருக்காங்களே, எதுக்குங்க? நீங்க சொன்னது அப்படியே நடந்துருச்சு. எப்படிங்க கணிச்சீங்க? ஜோதிடரை போறப்போ லக்கணம் என்னன்னு கேட்குறாங்க. எது முக்கியம், ராசியா லக்கணமா? ஏன் கோயில்ல போய் ராசி நட்சத்திரத்தை சொல்றோம், நம்ம ராசி நட்சத்திரத்தை ஏன் சொல்லணும்? அந்த கேள்வியா கேட்டுன்னு நினைச்சிட்டு வந்தேன்.
நீங்க கேள்வி கேட்கறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, கேளுங்க, நான் சொல்றேன்.
நிச்சயமா நிச்சயமா.
ஜோதிடத்துல சொல்ல முடியாதுன்னு ஒரு விஷயமே இல்லை.
சுகமே சொல்ல ஐயா.
சுகமே சொல்லும்.
ஐயா, நீங்க ஒரு பதிவில் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, இந்த வருடம் பிறந்த குழந்தை பேசும், ஒரு பெரிய அதிசயம் நடத்தும், இந்த வருடத்தில் ஒரு குழந்தை வந்து பெரிய அதிசயத்தை நடத்த போது. நீங்கள் முந்தா நேற்று நடந்த நிகழ்வு, ஒரு குழந்தை பிறந்து 4 மாதம் தான் ஆச்சு. அது பூ பழம் என்னென்ன ஃபோட்டோ காட் எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணி உலக ரெக்கார்ட் பண்ணிருச்சு. நீங்கள் சொன்னது அப்படியே நடந்துருச்சு. எப்படிங்க கணிச்சிங்க அதை?
நேயர்கள் அனைவருக்கும் ஓம் ஹோரா மார்த்தாண்ட் ஓம் உலகநாதனின் பணிவான வணக்கங்கள். அதாவதுங்க, இப்போ மகரத்தில் செவ்வாய் உச்சத்தில் இருக்கார். இப்போ நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி சனி பகவான் ஆட்சியில் இருக்கார். சனி ஆட்சியில் இருக்கும்போது அவர் ஒரு அபூர்வமான செயல்கள், போன தடவை சொன்னேன் உங்களுக்கு, அந்த இதெல்லாம் கிடைச்சது பூமிக்கடியில் கிடைக்கணும். ஒரு அபூர்வமான விஷயங்கள் நடக்கணும். அதாவது இறைவன் நமக்கு அப்பாற்பட்ட இயற்கை சக்தி இருக்குது, இறைவன் இருக்கிறான்னா 120 நாள் நமக்கு அது எதுக்கு சொன்னேன்னா 9 கிரகத்துக்கு சேர்ந்து 120 வருஷம்தான்.
ம்
அப்போ ஒரு குழந்தை பிறந்தா 120 நாளில் அது வந்து இந்த கும்பத்தில் சனி இருக்கிற காலம்னு சொல்லியே சொல்லியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்
கும்பத்துக்கு சனி வந்த காலத்தில், மகர கும்ப சனி சஞ்சார காலத்தில் எல்லாமே ஒரு அபூர்வமான பலன்களாகவே நடக்கும், அதிசயமாக. இதுக்கு முன்னாடி மாடு கண்டு போட்டதெல்லாம் கூட சொல்லியிருக்கோம் நிறைய விஷயம். ஜோதிடத்தில் சொல்ல முடியாதுன்னு ஒரு விஷயமே இல்லை. சொல்ல முடியாது, அவங்கள காப்பாற்ற முடியாது, அவங்களுக்கு எதிர்காலமே இல்லை. அதால் சொல்கிறபடி நடந்துட்டாங்கன்னா ஜோதிட அவங்க கடவுள் நேருக்கு நேர் வந்து சொல்கிறது தான் ஜோதிடர் சொல்கிறாங்க. கிரக நிலையை வச்சு அதுக்கு தான் அவருக்கு தெய்வஜங்கிற பேர் ஜோதிடருக்கு தான், வேற யாருக்கும் இல்லை.
ஆமாம். அது நீங்கள் சொல்கிற கூட நான் யோசித்தேன், பிறந்த குழந்தை பேசுமா நினச்சேன். இன்னைக்கு பிறந்த குழந்தை ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாத்தையும் காட்டுது. 4 மாத குழந்தை.
அது அதான் 120 நாள், 120 நாளுக்குள்ள அது நடக்கணும். இன்னும் பாருங்க, இந்த கும்பத்தில் சனி இருக்கிற நேரத்தில் அதிகமாக ஆண் குழந்தை பிறக்கும்,
ம்
பேசும்.
ம்
எப்படி தெரியாது, பார்த்ததே இல்லை, வார்த்தையே தெரியாது. அம்மாங்கிற வார்த்தை கூட அப்புறம் தான் சொல்லி கொடுக்குறோம். அழுகத்தான் தெரியும் பிறந்த குழந்தை. இதெல்லாம் கடவுள் இருக்கிறாருங்கிற இயற்கையை சொல்றதுக்கு, இயற்கையினுடைய நேயதி நமக்கு அப்பாற்பட்டு ஏதோ ஒரு சக்தி இருக்குது. இப்போ சிலதெல்லாம் சயின்ஸ் ரீதியாக நிரூபிக்கணுங்கிறாங்க. ஜோதிடத்தின் மூலம் சொல்லக்கூடிய விஷயங்கள் டிவைன் பவர். அது அந்த டிவைன், அது கிரகங்களுடைய மாற்றத்திற்கு ஏற்றாற் போல ஒரு அற்புதமான காரியத்தை செய்யும். அப்போ எதனால் அதை சொன்னோம்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு செவ்வாய் மகரத்தில் இருக்கார், கும்பத்தில் சனியை தாண்டி தன் சொந்த வீட்டை பார்க்குறார்.
அப்ப சனிக்கு வீட்டில் செவ்வாய்க்கு உச்ச வீடு கொடுக்குறார் சனி பகவான். நல்லவரா கெட்டவரா நீங்க பாருங்க. தன் வீட்டில் உச்ச வீடு கொடுக்குறார் செவ்வாய்க்கு. அதே செவ்வாய்க்கு சனி நீச்ச வீடு கொடுக்குறாரு. அப்ப இந்த செவ்வாயினுடைய பார்வை எங்க விழுகுது? குரு வீட்டு மேல விழுகுது. சரிங்களா?
ஆமா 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 ஆமா.
குரு அங்கதான் இருக்கார் மேசத்துல. தன் சொந்த வீடாகவும் இருக்குது.
தனிச்ச குருவா நிற்கிறாரு.
தனிச்சு குரு நிற்கிறாரு. யார் வீட்டில்? செவ்வாய் வீட்டில், அவருடைய நண்பனுடைய வீட்டில், அங்கினி வீட்டில். இவர் அவரை பார்க்கிறார். ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன இருக்கு? சனிக்கும் குருவுக்கும் நடுவில் என்ன இருக்கு? மீனம் இருக்கு. மீனராசி இருக்கா? அப்ப இந்த செவ்வாய் வந்து நாலாம் பார்வையில் அங்கே பார்க்கும்போது இந்த சனிக்கும் குருவுக்கும் மத்தியில் இருக்கிறது என்ன ராசி? வாக்குஸ்தானம். சனிக்கு வாக்குஸ்தானம் இல்லைங்களா? அது குரு வீடு. அப்ப குரு யாரு? பார்த்தாலே குரு பார்க்கில் கோடி தோஷம் வருதுன்னாங்க. இதை ஏன் சொன்னாங்கன்னா, குருவுக்கு இயற்கையா ஒளியை அவருக்கு ஒளியை அவரே ஏற்படுத்திக்குவார்.
சூரியன்ட்டு வாங்க மாட்டார்.
மற்ற கிரகங்களால் சூரியன் கிடந்து வாங்குறதில்ல. அதனால அந்த மாதிரி காலகட்டத்தில் செவ்வாயினுடைய பார்வை சூரியன் மேலே ஒழுகும் போது செவ்வாய் உச்சம், சனி ஆட்சி, குரு மேலே செவ்வாய் பார்வை ஒழுகுது. அங்கேருந்து குரு எங்கே பார்க்குறாரு பாருங்க. அவருடைய முதல் அஞ்சாவது பார்வை எங்கே பார்க்குறாரு? சிம்மத்தை பார்க்குறாருங்களா? சிம்மத்தை இங்கே சனி கும்பத்திலிருந்து பார்க்குறாரா? இந்த காம்பினேஷன் தான். அங்கேருந்து ஏழாவது பார்வை எதை பார்க்குறாருங்க?
துலாம் பார்க்குறாரு.
துலாத்தை பார்க்குறார்.
ம்.
துலா கிரகம் ரெட்ட கிரகம் இல்லையா? சரராசி சுக்கிறது இயற்கையாகவே ஒரு அருள் கடாட்சம்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த சமயத்தில் பிறக்கிற குழந்தைங்க ஒரு அதிசயமாகவும் அபூர்வமாகவும் இருக்கும். அது ஆண் குழந்தையும் பிறக்கும். இந்த வருஷத்துல பெண் குழந்தை கூட ஆண் குழந்தை அதிகம் பிறக்கணுங்கிறதுக்கு காரணம் ரெண்டும் ஆண் கிரகம். யாருங்க? செவ்வாய் ஆண் கிரகம், குரு ஆண் கிரகம், பார்க்கறது ஆண் கிரகம், இருந்த வீடு ஆண் கிரகம். அதனால ஆண் குழந்தையும் பிறக்கும் அதிகமாக. ஆனால் பேச்சு சக்திங்கிறது குரு தான்.
ம்
குருவை செவ்வாய் எப்படினாலும் சரி, உங்களுக்கு சில கிரக சேர்க்கை மறுபடியும் வராது.
ம்
நம்ம முன்னோர்கள் அப்படித்தான் அமைச்சிருக்கிறாங்க.
ம் ம்
சில கிரக சேர்க்கை நடுவில் ராகு இருக்கார். முதல்ல ஏற்கனவே நான் ராகு பற்றி சொல்லியிருக்கேன்.
ம் ம். ஆமா ஆமாம்.
மீனத்தில் எப்போ ராகு வந்தாலும் என்னங்க, அது அந்த சனி பகவானுக்கு வாக்குஸ்தானமாக இருக்கிற போது ராகு மீனத்தில் இருந்தா கண்டிப்பாக பிறக்கிற குழந்தைகள் மற்ற ஏதாவது ஒரு விஷயத்துல அதிசயமான சம்பவம் நடக்கும்.
ம். நிச்சயமா நடந்துருச்சுங்க.
அப்ப குருங்கிறதுனால குழந்தை என்ன, குருங்கிறதுனால குழந்தைன்னு சொன்னேன்.
நடந்துருச்சு நடந்துருச்சு நடந்துருச்சு. அதை அந்த நிகழ்ச்சியில் நம்ம சொல்லணுன்றக்காண்டி தான் உங்கள்கிட்ட நான் சொன்னேன் அதை. இன்னொரு விஷயம், நீங்கள் தான் முத முதல்ல தொலைக்காட்சியில் வந்து ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி எல்லாம் பேசணும் முத முதல்ல ப்ரோக்ராமு.
டிவின்னு முதல்ல நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்ச நாள்ல இருந்து
ஆமாம், ஜோதிடம்னு ஆரம்பித்தது டிவி கொண்டு வந்து ஒரு அரை மணி நேரம் நிகழ்ச்சியாக கொடுத்தது நீங்கள் தான். அதில் முக்கியமாக நீங்கள் சொல்லி தான் பிரதோஷ வழிபாடு நிறைய பேருக்கு தெரிஞ்சு, நீங்கள் சொல்லி தான் வந்து திருவண்ணாமலையை சுற்றி வந்தாங்க, நீங்கள் சொல்லி தான் வாராய் வழிபாடு அப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க. வாராய் வழிபாடு இப்போ எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவ்வளோ விஷயம் சொன்னதுனால நான் உங்கள்கிட்ட ஆன்மீகத்தை பற்றி சில கேள்விகள் இருக்குன்னு எடுத்து வச்சிருக்கீங்க. அதுக்கு வந்து நீங்கள் பதில் சொல்லுங்க. நம்ம நேயர்கள் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க.
எந்த கேள்வி கேளுங்க, நீங்கள் கேளுங்க, நிறைய கேள்வி.
அதுல சில கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க.
நம்ம என்ன பண்ண போகிறோம், எடுத்து இருக்கிறத கொடுக்க போகிறோம்.
நிச்சயமா, நிச்சயமாங்க.
இப்போ நீங்கள் திருவண்ணாமலைன்னு சொன்னீங்க.
ஆமா.
எங்கள் ஜோதிடர்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொன்னால் எவ்வளோ பேர் போனாங்கன்னு தெரியாது. முதல் முதல் ஜோதிடர் சொன்னது யாருங்க?
முருகர்.
முருகன் கடவுள்.
ம்.
எப்படி சொல்லி முதல் முருகன் கடவுள், அவர் தான் ஜோதிடத்துக்கே அத்தாரிட்டி.
ம். ஜோதிட கடவுள் கடவுள். ம்.
ரிஷிகள்ல பராசர் ஃபாதர் ஆஃப் astrology.
ம். ம்.
ரெண்டு தலை பட்சி தான் சொல்லிச்சு.
ம்.
என்னங்க?
2 தலை பட்சி.
கண்ட பேருண்ட பட்சி.
ம்.
கண்ட பேருண்ட பட்சின்னு அது உங்களுக்கு வரலாறு தான் பெரிய கதையாக சொல்லணும். அதை பார்த்துருக்கீங்களா?
இல்ல, இல்ல.
கண்ட பேருண்ட பட்சி பார்த்ததில்லை.
இல்லைங்க. பட்சி.
ஜோசியத்தை மேல உங்களுக்கு ஆர்வம் இருக்கா?
ஆமா, நிறைய இருக்கு.
ஜோதிடத்து மேல நம்பிக்கை இருக்கா?
இருக்குங்க.
கண்ட பேருண்ட பட்சியை பார்த்து கும்பிடுங்க.
நிச்சயமா.
இயற்கையாக ஒரு அருள் சக்தி உங்களுக்கு வரும்.
நிச்சயமா, நிச்சயமாங்க.
என்னங்க?
பார்க்க ஜோதிடர்களுமே கண்டபருட பட்சியை பார்த்து கும்பிடுவாங்க.
திருவண்ணாமலை போனீங்கன்னா முன்னால சின்ன நந்தி இருக்குது பாருங்க, அங்கே ஒரு மண்டபம் இருக்கும்.
ஆமா.
அந்த படியில் தான் மேலே ஏறுவீங்க. அந்த 4 பில்லர் இருக்கு பாருங்க. அந்த பில்லரில் இந்த சைடில் இருக்கிற பில்லரில் முதல்ல இருக்கிற பில்லரில் கண்டபெருட பட்சி இருக்கும். அந்த கண்டபெருட பட்சி அந்த இது இருக்கும் பாருங்க. மன்னார்குடியில் கண்டபெருட பட்சி இருக்கும். அதுதான் ஜோதிடத்துக்கு ஜோதிடர் சொன்னது, கண்டபெருண்ட பட்சி.
ஓ! கண்டபெருட பட்சி.
2 தலை இருக்கும் பாருங்க.
ம். ஆமா. 2 தலை.
இதான் ஜோதிடத்தை நாங்களே அதை கும்பிட்டோம். திருவண்ணாமலை அதுக்காகவே அங்கே அப்போ உங்களுக்கு நீ கேட்டதுக்காக திருவண்ணாமலை போனால் அதை பாருங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குது கேளுங்க, கேளுங்க.
இந்த நான் கேட்குறேங்கய்யா. அதுக்கு ஒவ்வொரு கேள்விக்கு மட்டும் நம்ம நேயர்களுக்கு பதில் சொல்லுங்க.
நீங்கள் கேள்வி கேட்கறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, கேளுங்க, நான் சொல்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமாங்க. வடபழனி முருகன் கோயிலுக்கு நான் அடிக்கடி போகிற வழக்கம் இருக்குங்க.
ஆமாம்,
வடபழனி முருகன் கோயில் போகிறப்ப திடீர்னு யோசிச்ச ஒரு விஷயம் தான், பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள்லாம் 4 வாசல் இருக்குது. நம்ம வந்து வடபழனியில் முருகன் கிழக்க பார்த்து நிற்கிறாரு. நம்ம தெற்கு வாசல் வழியாக உள்ளே போகிறோம். 4 வாசல் இருக்குது. தெற்கு வாசல் வழியாக ஏன் உள்ளே போகிறோம்னா அந்த ரூட் நம்மளுக்கு தெரிஞ்சதுனால. இந்த 4 வாசல் ஏன் வச்சாங்க? ஏன்னா இது நம்ம ராசிக்கு வந்து கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்குன்னு வச்சிருக்காங்க. ஒருவேளை அந்த ராசி பிரகாரம் போகிறதுக்கா இல்லை எதுக்குன்னு ஒரு சந்தேகம் அங்கே வந்துச்சு. அந்த கேள்வியாக கேட்டுன்னு நினச்சி வந்தேன். முதல் கேள்வி அதாங்க, பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களில் 4 வாசல் வச்சிருக்காங்களே எதுக்குங்க?
பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் எல்லாத்துக்கும் எதுக்கு 4 வருஷம்? எந்த திசையிலிருந்து வேணாலும் பக்தர்கள் வருவாங்க.
ஆமாம், 1.
எந்த திசையிலிருந்து வேணாலும் ஆகர்ஷண சக்தி வரும். எந்த திசையில் வந்து திக்பாலகர்கள் இருக்காங்க. 8 திக்குக்கும் தேவதை இருக்காங்கல்ல, அஷ்ட திக்பாலகர்கள்னு, அவங்களுடைய அந்த ஒளி வரும்.
ஆமாம்,
அதை பொதுவாக நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறீங்க, வர்ற வழியிலேயே உள்ள கோயிலுக்குள்ளே வந்துடலாம். ஒரு ஊருக்கு நடுவில் கோயில் 4 பக்கம் வாசல் வைக்கிறது, அதுக்கு தான் எங்கேருந்து வேணாலும் கோயிலுக்குள்ளே வரலாம். 4 பக்கம். இதுக்கு மட்டும் இல்லை, ஒரு யாகம் பண்ணாங்கன்னா கூட யாக குண்டத்துக்கு 4 படி வைக்கணும், 4 வாசல் வைக்கணும்.
ஆமாம். ம்.
இப்போ முருகனுக்கு மேற்கே வரலாம், தெற்கே வரலாம், கிழக்கே வரலாம், வடக்கே வரலாம். ஆனால் அவர் செவ்வாய்க்கு அதிபதி. வடபழனி முருகன்னாலே செவ்வாய் தானே.
ஆமாம்,
செவ்வாய்னா முருகன், வடபழனின்னா வடக்கு, தென்பழனின்னா தெற்கு. ஆனால் அவர் பார்க்கறது ஈசான்யம் இல்லைங்களா?
ஆமாம்.
அப்போ திசை வரும். இப்போ உங்களுக்கு சயின்டிஃபிக்காக சொன்னீங்கன்னா நியூஸ்னு சொல்கிறீங்க, NEWS, north east west south எப்போவோ நான் டிவியில் பேசியிருக்கேன்.
North east west south. ஆமாம் ஆமாம் ஆமாம். நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் பேச முடியாது.
இதை மாற்றி பேசுவீங்களா? அப்போ இந்த 4 திசையும் வேணுமில்ல, 4 திசையிருந்து வருவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக எந்த முக்கியமான பிரகாரமான பெரிய கோயில்களில், சின்ன கோயிலாக இருந்தால் 4 வாசல் வைக்க முடியாது.
வைக்க மாட்டாங்க, ஒரு வாசல் தான் இருக்கும்.
ஆமாம், பெரிய கோயில் ஊர் நடுவில் வரும்.
பெரிய கோயில். ஆமாம்.
மதுரையில் 4 வாசல், திருச்செந்தூர் 4 வாசல், என்னங்க அப்படி திருப்பதி இப்படி எல்லா ஊரும் எடுத்தீங்கன்னா பிரம்மாண்டமான கோயிலை சுற்றி வரணும்ல, நீங்கள் பிரதட்சணை வரணும்.
ம். 4 வாசல்.
இது பார்த்தசாரதி 4 வாசல் அப்படி கொடுக்கு. அந்த கோயில்களுக்கு 4 வாசல் இருக்கிறது பொதுவாக எல்லாரும் வர்றது வழிபாட்டுக்காக. அதே மாதிரி யாகமும் பொதுவாக எல்லாரும் வீட்டில் உட்காருவாங்க இல்லையா, எல்லா பக்கமும் எந்த பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஒளி கிடைக்கணும். அதுக்காக யாக குண்டத்துக்கு 4 வாசல் வைப்பாங்க வச்சுங்களா. அப்போ இந்த 4 வாசல்ங்கிறது கண்டிப்பாக அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்கிற வரலாறு இன்னொரு இதில் சொல்லுவாங்க. ஆனால் முறைப்படி ராஜகோபுரம் வழியாக தான் உள்ளே போகணும்.
ம்.
எந்த வழியில் போனீங்கன்னாலும் நீங்கள் ராஜகோபுரம் வழியாக தான் உள்ளே போகணும். சரி, எந்த வழியாக வரணும்? நீங்கள் கேட்டீங்க பாருங்க, அருமையான ஒரு கேள்வி. ஒரு நோயாளி தனக்கு நோய் குணமாக்கணும், போய் சாமியை கும்பிட போகிறான். கும்பிட்டுட்டு கிழக்கு வாசலில் சாமி கும்பிட்டு தெற்கு வாசல் வழியாக வந்தால் நோய் குறையும்.
ராஜகோபுரத்து வழியாக உள்ளே போய் கும்பிட்டுட்டு ஆ
ராஜகோபுரத்துக்கு போய் அவர்கிட்ட கொடுத்தாச்சு, தெற்கு வழியாக வந்தால் யமனோட ஆசீர்வாதம் கிடைச்சிடும்.
ஆ தெற்கு வாசல் வழியாக வரணும்.
அப்போ தானே யமன் ஆசீர்வாதம் பண்ணுவான். அதுக்கு தான் தலையை தெற்க வச்சு படுக்கணும்.
ஆ.
தெற்க தலை வச்சு படுத்தா யமனுடைய ஆசீர்வாதம் இருந்துட்டு இருக்கும். தீர்க்காயுஷ்மான் பவது
ம். அப்புறம் ஒரு நோயாளி உள்ளே வந்து சாமியை கும்பிட்டு தெற்கு வாசல் வழியாக போனால் அவங்களுக்கு நலமாயிரும்.
நல்லது.
சூப்பர்.
அரசியல்வாதி போகக்கூடாது,
ஆமாம். இல்லை இல்லை, நோயாளி நான் சொல்கிறேன்.
நல்லா வச்சுங்க.
ஆ.
திருச்செந்தூர்ல தெற்கு வாசலை பூட்டியே வச்சிருவாங்க.
ஆமாம்.
ராஜாக்கள் போனால் பதவி போயிடும்.
ஓ, இப்போ அரசியல்வாதிக்கு ஒரு உடம்பு இல்லை போகிறாரு, அப்போ நோயை போக முடியாதா?
எதை பதவிக்கு பதவி உள்ளது திருச்செந்தூர்.
இல்லை இல்லை, நோயாளி நான் பேசுறதுங்க. பொதுவாக நோயாளி உள்ளே வர்றாங்க, சாமியை கும்பிட்டுறாங்க, ராஜகோபுரத்தை பார்த்து அவன் ஐயாவை பார்த்து கும்பிட்டுறாங்க. திருப்பி வெளியில் போகிறப்போ தெற்கு வாசல் வழியாக வெளியே போனால் அவங்க உடம்பு ஆமாம், வடவள்ளி முருகன் தான் சொல்கிறேன்.
நீங்க வடபழனி முருகனை காட்டுங்க. அப்ப ரத்தத்துல கோணம் இருந்தால் தானே நோய் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுக்கு செவ்வாய் தானே அதிபதி. திருச்செந்தூர் குருவுக்கு அதிபதி.
ஆமாம். நான் வடபழனி முருகன் தான் சொல்கிறேன். கும்பிட்டுட்டு இப்படி போனாங்கன்னா
இது கேட்டு இந்த கோயிலுக்கு திருச்செந்தூருக்கு தெக்க போகக்கூடாது, தெற்கு வாசல்.
ஆமாம், நம்ம கும்பிட்டுட்டு வெளியில் போனாங்கன்னா நல்லது, நோயை குணமாயிரும்.
ஆமாம், ஒரு வியாபாரம், தொழில், லாபம் இதெல்லாம் நடக்கணும்.
சரிங்கய்யா. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல சாமியை கும்பிட்டுட்டு வடக்கு பக்கமாக போயிடணும்.
வடக்கு பக்கமாக போகணும். குபேரன் வடக்கு வாசல் வழியாக போகணும்.
Super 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 super.
Kuberan எந்த வாசல் ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக சில நேரங்களில் மேற்கு வாசலும் தெற்கு வாசலும் சாத்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சுற்றி வந்து போன வாசலை விட்டு அடுத்த வாசலில் வரணும். கிழக்கு போய் வடக்கு வரணும். கிழக்கு திசையில் நம்ம பிரார்த்தனைக்காக போகிறோம், வடக்கு திசையில் வெற்றிக்காக வர்றோம்.
இப்போ மேற்கு வாசல் எதுக்கு வச்சுருக்காங்க?
மேற்கு வாசல் வந்து அது வருணாசீர்வாத வாசல். அது சனி பகவானுடைய ஆயுள் அபிவிருத்தி.
ம்
சனி பகவான் ஆயுளை கொடுக்கக்கூடியவர், அவர் தானே மேற்க இருக்காரு.
ம். ஆமாம் ஆமாம்.
அதனால அவரை பார்த்து உங்களுக்கு இப்போ சொன்னீங்க பாருங்க, ஏழரை சனி சனி தோஷம் அது இதுன்னா இப்போ சில கோயிலில் மேற்கு வாசல் திறந்து வைக்கிறது இல்லை. மேற்கு வாசல் வழியாக வந்தால் உங்களுக்கு சனி பகவானுடைய ஆயுள்.
ஆயில கொடுத்துருவாரு.
நிச்சயமா. நம்ம சாமியை கும்பிட்டு போகிறப்ப மேற்கு வாசல் வழியாக வெளியில்
என்ன பர்பஸ்க்காக போகிறோமோ அந்த வாசல் வழியாக வரலாம்.
நிச்சயமா. அதனால தான் எனக்கு இந்த சந்தேகம் இருந்துச்சு, உங்கள்கிட்ட கேட்டேன்.
ஆனால் போகிறது ராஜகோபுரம் வழியாக தான். அந்த வாசல் வழியாக அப்படி வாசல் அடைச்சிருந்தா கூட வடக்கு வாசல் வழியாக வரலாம். வடக்கு வாசல் வழியாக வந்தால் என்ன காரணமாக போனாலும் கூட சரி, குழந்தை இல்லை, நோய், வியாபாரம் இல்லை, வருமானம், பதவி எதுவாக இருந்தாலும் ராஜகோபுரம் வழியாக போய் வடக்கு வாசல் வழியாக வரணும். வடக்கு வாசல் வழியாக போனால் கிழக்கு வாசல் வழியாக வரணும்.
ரொம்ப நன்றி.
தெற்கு மேற்குல வந்து ஒரு பாதிக்கப்பட்ட செவ்வாய் தசை நடந்தால் தெற்கு வாசல், சனி தசை நடந்தால் மேற்கு வாசல், சுக்கிர தசை நடந்தால் கிழக்கு வாசல், குரு தசை வந்தால் வடக்கு வாசல். அப்படி அந்த கிரகத்துடைய தசை நடக்கும்போது அந்த வாசல் வழியாக வந்தால் அந்த கிரகத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.
நிச்சயமா. ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. எனக்கு பேசிக்காக இருந்த டவுட் அது. ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. அடுத்தடுத்த கேள்விகள் நான் உங்கள்கிட்ட கேட்டுருந்தேன்.
கேளுங்க,
ராசி லக்கணம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கோயிலுக்கு போகணும்னு வச்சுங்களேன், இப்போ பெரும்பாலும் தெற்கு பக்கம் போனீங்கன்னா அவங்களுக்கு ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும். ஏன்னா கோயிலில் வந்து ராசி நட்சத்திரத்தை சொல்லுங்க, கோத்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க கேட்டுறாங்க. ஆனால் ஜோதிடரை போகிறப்போ உங்க லக்கணம் என்னன்னு கேட்குறாங்க. எது முக்கியம், ராசியா லக்கணமாயா?
எது பர்மனன்ட் நிரந்தர பலன் சொல்றதுக்கு லக்னம்.
ம்.
நிரந்தரமாக ஒரு காரியம் செய்கிறீங்க, லாங் லைஃப், அதுக்கு லக்னத்தை பார்க்கணும். உடனுக்குடன் செய்கிற காரியங்களுக்கெல்லாம் ராசி தான்.
ஏன் கோயிலில் போய் ராசி நட்சத்திரத்தை சொல்கிறோம்? நம்ம ராசி நட்சத்திரத்தை ஏன் சொல்லணும்?
நம்ம என்ன பர்பஸ்க்காக போகிறோம்னு தெரியணும் இல்லையா? இந்த பர்பஸ்க்காக வந்தவர் யாரு, எந்த கோத்திரத்துக்காரர், என்ன பேர் உள்ளவர், என்ன நட்சத்திரம், என்ன ராசி.
அங்கே போய் நம்ம லக்கணம் சொல்ல வேண்டியதில்லை கோயிலை பொறுத்த வரைக்கும்.
லக்னம் கோயிலில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. லக்னம் ஜோசியர்கிட்ட தான் சொல்லணும். லக்னம் வந்து ஜோசியர்கிட்ட தான் உண்டான, அவர் தான் அந்த புள்ளி விவரமாக அதை பார்த்து பலன் சொல்லுவார். இப்போ ஜோதிட சாஸ்திரத்திலே எனக்கு தெரிஞ்சுக்க, ராசி வந்து உடலை பற்றி சொல்வது.
ஆ ஆ ம் ம்.
உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் ராசியில கேட்டுக்கலாம். உயிர் சம்பந்தப்பட்டது லக்னத்தில் கேட்கணும். என்னங்க உயிர்?
வீடு சம்மந்தப்பட்டது லக்னத்தில் இருக்கணும்.
அப்பதான் 60வது சஷ்டியாப்த பூர்த்திங்கிறாங்க இல்லைங்களா? அது எதுக்கு லக்னம்? உயிர் நீண்ட லைஃப் லாங் உயிர் வேணும்னா லக்னம் போட்டு தான் சொல்லி ஆகணும். அதெல்லாம் அந்த மாதிரி யாகங்கள், வேள்விகள், பூஜைகள் செய்யும் போது துவங்கிறதுக்காக லக்னம். நல்லா புரிஞ்சுக்க. பிறக்கிறது இறக்கிறது இறைவனுடைய கையில் இருக்கு, நம்ம கையில் இல்லை. இடையில செய்கிற காரியங்களை நாள் பார்த்து செஞ்சால் வாழ்வாங்க வாழ்வாங்கன்னு சாத்திரம். நாள் பார்த்து செஞ்சால் நூலிலையில கூட அவங்க அதிர்ஷ்டத்தை அடைஞ்சிருவாங்க, நூலிலையில கூட மரணத்தை தப்பிச்சுப்பாங்க, நூலிலையில கூட யோகத்தை அனுபவிப்பாங்க. நாள் பார்த்து செய்யணும். நாள் செய்வதை நல்லோர் செய்வார்ல, கேட்டிருக்கீங்களா இல்லையா? நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் முருகடத்தில் சொல்றாங்களே.
ஆமாம், நாலெண்ணம் செய்யும் கோலெண்ணம் செய்யும்.
நாள் செய்யறத வந்து கண்டிப்பாக நல்லோர் செய்ய, யாரும் செய்ய முடியாது நாள் செய்யறத.
ம்.
அதனால நாள் ரொம்ப முக்கியம்.
அதான் நம்ம
அந்த கோயிலில் கோத்திரத்துக்கும் நட்சத்திரத்துக்கும் ராசிக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு பேருக்கும் தான் பண்ணோம். அந்த பண்ணினவர் யாரு அப்படின்னு வேணும் இல்லை. அப்போ கல்யாணத்தில் நிச்சயத்தில் சொல்கிறோம், பத்திரிகையில் சொல்கிறோம், எல்லா காரியங்கள்லையும் அதை சொல்கிறோம். லக்னம்ங்கிறது லக்னம் குறிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? ஜனனத்துக்கு சுபகாரியம் செய்யறதுக்கெல்லாம் லக்னம் குறிக்கணும்.
ரெகுலராக செய்கிற காரியங்களுக்கு நட்சத்திரம் தான்.
ராசி நட்சத்திரம் அதுதான். ஓகேங்க. இந்த 60வது கல்யாணம் இருக்குங்க. அந்த 60வது கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ஏதோ ஒரு காரணத்துக்காக எங்கேயோ இருக்குன்றதுக்காண்டி வந்து பங்கேற்க முடியல, இல்லை அவங்களை பண்ணி வைக்க முடியலன்னா அது ரொம்ப பாவமாயா?
60வது வயசுல சஷ்டியாப்த பூர்த்தி பண்ணுறது, 60வது கல்யாணம் என்னன்னா, அவ அந்த கல்யாணம் ஆன நாள்லேருந்து இது வரைக்கும் 60 வருஷம் அவர் வாழ்ந்திருக்கார்ல. இந்த 60 வருஷத்துல கணவன் மனைவியை ஒற்றுமையாக எந்த குறையும் இல்லாமல் தன்னுடைய பிள்ளைகளின் நலனுக்காக தான் அவங்க வாழ்கிறாங்க. அதனால இந்த 60வது கல்யாணம் கண்டிப்பாக பண்ணி வைக்கணும். சஷ்டியாப்த பூர்த்தின்னு பேர். 60 சஷ்டியாப்த பூர்த்தி, 70 பீமரத சாந்தி, 80 சதாபிஷேகம், 100 கனகாபிஷேகம், அப்படி வரிசையாக 60, 70, 80, 90, 100ன்னு இருக்கு. பட் ஆனால் அது பிள்ளைங்க செய்கிறது, அது அப்பா அம்மாவுக்கு பிள்ளைங்க செய்யணும்.
பிள்ளைய சேரும். அதைத்தான் சொல்கிறேன். ம்
பிள்ளைங்க தான் அப்பா அம்மாவுக்கு அதை செஞ்சு வைக்கணும்.
ம்
அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க, வந்து செய்ய முடியல அப்படின்னா அங்கே வேலை போயிடும், அப்புறம் வருவாங்க.
ம் ம்
என்னங்க, பெத்த தாய் தகப்பனுக்கு ஒரு பையன் செய்யாத காரியம் எதுவாக ஒன்று இருந்தால், அது எதுவாக இருந்தாலும் அப்படியே வட்டி முதலோட தன்னோட சந்ததிகளை தாக்கும். பெத்த தாய் தகப்பனுக்கு செய்யாத ஒரு காரியம் பையன் பெத்த தாய் தகப்பனுக்கு செய்யணும், அது கடமை ஆச்சுங்களா. அதில் வர ஏன்னா அந்த அதான் வந்து என்ன இப்போ பேங்கில் பணம் போட்டு வைக்கிறீங்க எதுக்கு? உங்கள் கஷ்டத்துக்கு உதவுன்னு தானே.
ஆமாம்.
அது மாதிரி தான் ஆண் வாரிசு எதுக்கு வேணுங்கிறாங்க. நம்ம காலத்தை உழைச்சி உருவாக்குனா நம்ம ஓஞ்சு போகிற காலத்தை நம்ம பிள்ளை நம்மளை காப்பாற்றுவான்னு தான். தாய் தகப்பன் மனசு நோகவே கூடாது. அப்படி நொந்ததுன்னா அந்த பசங்களுடைய வாழ்க்கையில் அவங்க சந்ததிகள் பாதிக்கப்படுறாங்க. உங்களுக்கு தெரியாது, இப்போ தெரியாது. நம்ம இவ்வளவு இந்த வெளிநாடு போகிறது யாரால் நடந்தது? அப்பா அம்மா படிக்க வச்சதுனால. அன்னைக்கு அப்பா அம்மா இந்த பையன் நமக்கு ஆக மாட்டான்னு படிக்க வைக்காமல் இருந்திருந்தாங்கன்னா எப்படி வரும்? அவங்க படிக்க வச்சாலும் படிக்க வைக்காட்டியும் எதுவாக இருந்தாலும் தாய் தகப்பனுக்கு செய்யணும். தாய் தகப்பன் செய்யணும் காத்தல். என்னங்க, தாய் தகப்பனை காத்தால் பெருமாள் அவங்கள காப்பார். என்னங்க, பிரம்மா படைக்கிறார், சிவன் அழிக்கிறார், விஷ்ணு காக்கிறார்.
அப்போ எக்காரணத்தை கொண்டும் இந்த 60வது சஷ்டியத்தை பூர்த்தி ஏதோ ஒரு காரணம் சொல்லி தடை நிப்பாட்டாமல் நம்ம அதை பண்ணியே வச்சாகணும்.
பிரளயமே வந்தால் கூட பெற்றவங்களுக்கு அதை செஞ்சே ஆகணும். நீங்கள் முதல்லயே வந்துடணும், அட்வான்ஸாக வந்துடணும். அந்த 60வது வயசுல கூட அப்பா அம்மாவுக்கு அதை வந்து செய்ய முடியலன்னா அப்போ உங்களை பெற்று வளர்த்தி ஆளாக்கி கல்யாணம் பண்ணி வச்சு உங்கள் குழந்தை குட்டியெல்லாம் காப்பாற்றுற தாத்தா என்ன இருக்குது?
அருமைங்க.
அது உனக்கு வரும்போது தான் தெரியும்.
அது அருமை அருமை அருமை.
60 அப்பாவுக்கு செய்யலைன்னு நாளைக்கு உனக்கு 60 வரும்போது செய்யாது ஏங்கிற மாதிரி. அப்புறம் தான் இந்த அப்பா அம்மா ஒன்றும் பெருசாக எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த 60 வருஷம் அவங்க நிம்மதியாக வாழ்ந்ததை நீங்கள் பார்த்து செஞ்சால் உங்களுக்கும் அத்தனை வருஷம் மன வாழ்க்கை நல்லா இருக்கும், குழந்தைங்க நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், சகல உங்களுக்கு தேவையான ஐஸ்வர்யங்களை இறைவன் கொடுப்பார்.
ஐயா, இன்னொரு முக்கியமான கொஸ்டின். நீங்கள் வந்து நியூமராலஜி பார்க்கறதுனால உங்கள்கிட்ட இந்த கேள்வி வைக்கிறேன். ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சடங்காக ஒரு நிகழ்வாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். கொண்டாடி தான் பேர் வச்சிட்டு இருக்காங்க. அதில் சாமிகிட்ட போய் வச்சு எடுத்து வச்சு பேர் வைக்கிறாங்க. இப்போது இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தை பிறந்த உடனே நீங்கள் போகிறப்பே சர்டிஃபிகேட்டில் பேர் எழுதணும், ஒரு பேர் வைங்கன்றாங்க. இது சரியான நிகழ்வா? ஏன்னா 3 நாளில் வந்து அவங்க கிளம்பணும், இல்லை 12 நாளில் அவங்க கிளம்பணும்னா நீங்கள் பேரை கொடுத்தீங்கன்னா சர்டிஃபிகேட் எழுதுறோம், ஒரு பேரை கொண்டு வாங்கன்றாங்க. இது சரியான நிகழ்வா ஐயா?
அது that is gazette நோட்டிஃபிகேஷனுக்காக அவங்க கேட்குறாங்க.
கேட்குறாங்க. ஆமாம்.
கெஜெட் நோட்டிஃபிகேஷனுக்காக சொல்லும்போது.